அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. பெண்ணின் தலையில் பின்னல் என்பது உறவை குறிக்கிறது. முடியை விரித்து விடுவது, அதாவது ஃப்ரீவேர் ஃப்ரீ ஏர் என்பது அமங்கலமானது, எவ்வுறவு வேண்டாம் என குறிக்கிறது. ஆகையினால்தான் இறந்தவர் வீட்டிலும் பிணத்தின் பின்னும் தலை விரி கோலமாக செல்வர். அதன் பொருள் என்னவரே சென்றபின் எனக்கேது உறவு, இனி எந்த உறவும் எனக்கில்லை என்பதாகும். மேலும் தலைமுடியின் நுனி வழியாக ஆத்மசக்தி வெளியேறுகிறது. நல்ல தீய உணர்வுகள் அதிர்வுகள் வந்து செல்வதற்கான ஊடகம் போன்றது முடியின் நுனி. மேலும் சன்னியாசிகள் மொட்டையடித்துக் கொள்வதற்கும் இது ஒரு காரணம். ஏனெனில் வெளியிலிருந்து பெறுவதற்கும் ஒன்றுமில்லை, நம்மிடமிருந்து போவதற்கும் ஒன்றுமில்லை என்பதை உணர்த்துவதற்காக. ஆகையினால் தான் முற்காலத்தில் நுனிமுடி வெளியில் தெரியாமல் இருக்க நார் அல்லது குஞ்சம் கட்டிக்கொள்வர். ஆகையினால்தான் தலைவிரி கோலத்தை தவிர்ப்போம். இது உறவின் மீதான பிடிப்பை அறுக்கக்கூடியது. பின்னால் அமைப்பு திரிவேணி சங் சங்கமத்தை ஒத்தது. மூன்று நதிகள் சேரும்போது இரண்டு நதிகள் கங்கை யமுனை கண்களுக்கு புலப்படுகின்றன. ஒரு நதி சரஸ்வதி கண்களுக்கு புலப்படுவதே இல்லை. இது போலவே பின்னலிலும் முன்பகுதியில் இரண்டு பகுதிகளே கண்களுக்கு புலப்படுகிறது. பின்னலில் வலது பிறந்த வீடு, இடது புகுந்த வீடு, நடுப்பகுதி பெண் தன்னை மறைத்து தன் வீட்டாரையும் இணைத்து அழகுற தோற்றமளிக்கச் செய்வதே இதன் பொருளாகும். ஆகவே எனதருமை பெண்ணினமே, நமது இந்தியாவின் கலாச்சாரம் காக்க பெண்கள் தலை பின்னல் முறையை கொஞ்சம் கொஞ்சமாவது வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தவும். அதாவது பின்னல் என்பது வெறும் அலங்காரம் அல்ல, வாழ்வின் தத்துவமாகும். Captain Baskar. இந்த சேனல் உங்களுக்கு இதை விட பாசிட்டிவான பல செய்திகள், நமது இந்திய கலாச்சாரத்தை கா காக்கிறதுக்கு, பண்புகளை கொண்டு வருவதற்கு பல பாசிட்டிவான செய்திகளை கொடுக்க இருக்கோம். ஆகவே அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஒவ்வொருத்தவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை பார்த்து நாங்களும் தவறு இருந்தால் நாங்களும் திருத்திக்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஆகவே அனைவரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். மிக்க நன்றி. Captain Baskar.